வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் சிவாலயங்களின் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான நீர்த்தலமாக விளங்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நாம் வீடு கட்டுவதற்காக ஒரு மனை வாங்கும்போதோ அல்லது ஒரு விவசாய நிலம் வாங்குவதற்காக நாம் இடம் வாங்கும் பொழுது மேற்கொண்டு தொடரும் பணிகள் தடையில்லாமல் தொடருவதற்காக இந்த ஆலயத்தில் உள்ள ஜம்புகேஸ்வரரை வணங்கி மேற்கொண்டு செய்யும் வழிபாட்டு முறையை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் உருவான வரலாறை பற்றி முதல்ல பார்த்துக்கலாம். நம்ம பஞ்சபூத தலத்தின் நீர்த்தலமாக விளங்கக்கூடியது போல அம்மனின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஞானபீடமான ஏழாவது தலமாக இது விளங்குது. வடப்புறம் காவேரியும் இடப்புறம் கொள்ளிடமும் ஓடிக்கொண்டிருக்கும் நதிகளுக்கு இடையே ஒரு தீவு போல் அமைந்து காணப்படும் வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த ஒரு வனப்பகுதியில் தான் சுமார் பதினெட்டு ஏக்கர் பரப்பளவில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் ஆலயம் உருவாயிருக்கு. நாவலன் தீவு என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதியில் அடர்ந்த வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த இந்த பகுதியில் இரண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பு ஒரு முனிவர் கடுமையான தவத்தை மேற்கொண்டிருந்த அந்த சமயத்தில் கருமையாக நாம் பார்க்கக்கூடிய நாவல் பழத்தைப் போலவே வெண்மை நிறத்தில் அவர் மடியில் ஒரு நாவல் பழம் விழுது. அந்த பழத்தை எடுத்துக்கொண்டு நேராக சென்று கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானிடம் கொடுக்க நினைத்த அவர் தன்னுடைய அஷ்டமா சக்தியின் பலன் மூலம் நேரடியாக சிவபெருமானை பார்த்து அவர்கிட்ட இந்த வெண்ணாவல் பழத்தை கொடுக்கிறாரு. சிவபெருமானும் அந்த வெண்ணாவல் பழத்தை உண்டு அந்த கொட்டையை கீழே துப்புறாரு. சிவபெருமான் துப்பிய அந்த கொட்டையை எடுத்து அந்த முனிவர் விழுங்கிய பின்பு சிவபெருமானோ முனிவரிடம் உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு முனிவரும் எந்நேரமும் சதா சர்வகாலமும் என் நெஞ்சம் எனும் அகத்தில் இருக்கும் நீங்கள் புறக்காட்சியாக வெளிப்புறத்தில் தோன்றி எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த உலக மக்களுக்கும் நீங்கள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறாரு. அதற்கு சிவபெருமானும் தக்க சமயம் வரும்போது நீ கேட்டது நடக்கும் அப்படின்னு சிவபெருமான் முனிவரிடம் சொல்லவே முனிவரும் நேராக பழையபடி நாவலன் தீவிக்கே சென்று தன்னுடைய தவத்தை தொடர்ந்து மேற்கொள்கிறாரு. இவர்தான் ஜம்பு என்று அழைக்கக்கூடிய ஜம்பு முனிவர். சிவபெருமான் ஒரு இடத்துல சுயம்புவா தோன்றுகிறார்னா அது அவருடைய திருவிளையாடல் மூலமே நிகழும். அதன்படி பார்வதி தாயார் ஒரு சமயம் சிவபெருமானின் இரு கண்களை மூட இந்த உலகமே இருண்டு போன விஷயம் உங்களுக்கு தெரியும். அதன்படி இவங்க பூலோகத்தில் வந்து தவம் இருந்து சிவபெருமான் ஆட்கொண்ட விஷயமும் தெரியும். அதுபோல அம்மன் பார்வதி தாயாரும் இந்த இடத்துல வந்து சிவனை நோக்கி கடுமையாக தவம் இயற்றி கொண்டிருக்கும் இவங்க சிவனை எப்படி பிடிச்சாங்கன்னா, அங்கு ஓடிக்கொண்டிருக்கும் நதியில் இருக்கும் நீரை கொண்டு சிவலிங்கமாக பிடிக்கிறாங்க. சிவபெருமானும் பார்வதி தாயார் தன் மீது கொண்டுள்ள அன்புக்கு அடிமையாகி அந்த நீரையே தன்னை சிவலிங்கமாக மாற்றிக்கொள்கிறாரு. இப்படி அம்மன் அமர்ந்து தவம் செய்த இடம் எந்த இடம்னா, ஏற்கனவே ஜம்பு முனிவர் அமர்ந்து தவம் செய்த அந்த இடத்தின் அருகிலேயே தாயாரும் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்காங்க. ஜம்பு முனிவர் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கும் காலத்தை நாம் கணக்கிடும் பொழுது ஒரு சிறு மரம் வளர்ந்து பெரும் விருட்சமாக ஆகும் காலம் வரை இவர் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறாரு. சிவபெருமான் தான் உண்ட அந்த வெண்ணாவல் பழ விதையை உமிழ்ந்த பிறகு அந்த எடுத்து சாப்பிட்ட முனிவரின் வயிற்றிலிருந்து சிறு மரமாக வெளியே கிளம்பி மண்டையிலிருந்து பிளந்து கொண்டு ஒரு பெரிய விருட்சமாக வளரும் வரை அவர் தன்னை மறந்து தவம் இயற்றி கொண்டிருக்கிறாரு. இந்த வெண்ணாவல் மரங்கள் நிறைந்து காணப்படும் அடர்ந்த வனப்பகுதியான இந்த நாவலன் தீவில் அமைந்து காணப்படும் இந்த சுயம்புலிங்கத்தின் மீது வெண்ணாவல் மரங்களின் இலைகளின் சருகுகளும் புழுதியும் படர்ந்து அசுத்தமாகிக் கொண்டிருக்கும் இந்த காட்சியைக் கண்ட அங்கு வசித்து வந்த ஒரு சிலந்தியோ தன் எச்சிலை கொண்டு ஒரு வலைப்பின்னலை அமைத்து சிவலிங்கத்திற்கு ஒரு நிழலாக அமைக்குது. அதேபோல இந்த காட்டில் வாழ்ந்து வந்த ஒரு யானையும் இந்த சுயம்புலிங்கத்தின் மீது படிந்து காணப்படும் அசுத்தத்தை அகற்ற அந்த யானைக்கே உரிய குணமான தன் தும்பிக்கையில் நீரை கொண்டு வந்து சிவலிங்கத்தின் மீது பீச்சியை அடித்து சுத்தம் செய்கிறது. அந்த சமயத்தில் சிலந்தியால் கட்டப்பட்டிருந்த அந்த வளையம் அறுந்து போகுது. மறுநாள் சிவபெருமானை தரிசனம் செய்ய வந்த சிலந்திக்கோ தான் அமைத்து வைத்த கூரை அருந்து கீழே விழுந்ததை பார்த்து வருத்தம். யானை செய்த தவறு ஏதோ தெரியாமல் செய்துவிட்டது அப்படின்னு நினைக்குது. அதனால் மறுபடியும் தன் எச்சிலை கொண்டு ஒரு மேற்கூரையை அமைக்குது. மறுபடியும் இதே போல் யானை வந்து சுயம்பு லிங்கத்தை சுத்தம் செய்யும் நோக்கில் தண்ணீரை பீச்சி அடித்து மறுபடியும் இந்த சிலந்தி வலையை அறுத்தெறியுது. இதை கண்ட சிலந்திக்கு மிகுந்த வருத்தம். இதனால் ரெண்டு பேருக்கும் சொற்போர் தொடங்கி கடுமையான போரே தொடங்குது. சிலந்தி யானையோட தும்பிக்கையில் புகுந்து கடிக்கவே யானை வலி தாங்க முடியாமல் அங்கும் இங்கும் ஓடி முட்டி மோதி இறந்து போகுது. அதுபோல் தும்பிக்கையின் உள்ளே இருந்த சிலந்தியும் இறந்து போகுது. இவங்க ரெண்டு பேருமே யாருன்னு பார்த்தா மால்யவான் புஷ்பதத்தன் என்ற சிவகணங்களாகும். இவங்க செய்த தவறுனால பூமியில் பிறந்து இங்கே அவங்களுடைய பாவத்தை கழித்து கொள்வதற்காக இங்கே பிறந்தவங்க. இப்படி இவர்களுடைய பாவங்கள் இந்த பூமியில் விலகின பின்பு சிவபெருமானோ மீண்டும் இவங்க ரெண்டு பேரையும் ஆட்கொள்கிறாரு. இந்த சமயத்தில் சோழ பரம்பரையை சேர்ந்த சிபி சக்கரவர்த்தி வம்சாவளியில் வந்த சுபதேவன் கமலவதி என்ற சோழ மன்னர்களான இவர்களுக்கு குழந்தை இல்லை. அதனால் சிதம்பரத்திற்கு வந்து சிவபெருமானிடம் குழந்தை வரம் வேண்டி நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த சிலந்தியோ ராணியின் வயிற்றில் குழந்தையாக உருவெடுத்து இந்நாட்டை ஆளப்போகும் ஒரு இளவரசனாக உருவாகுது. ராணிக்கு பேறுகாலம் வரும் சமயத்தில் குழந்தை பிறக்கும் நேரத்தை கணித்த ஜோதிடர்களோ குழந்தை பிறக்க இருக்கும் நேரத்திலிருந்து சுமார் ஒரு நாழிகை நேரம் கடந்து பிறந்தால் பிறக்க இருக்கும் குழந்தைக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கமலவதி ராணியோ தான் குழந்தை பெற்றெடுக்கும் நேரத்தை கடத்துவதற்காக தன்னை தலைகீழாக கட்டி தொங்க விடுமாறு சொல்கிறாங்க. அதன்படி குழந்தை பிறக்க குறித்த நேரத்தில் குழந்தையும் பிறக்குது. ஆனால் பிறந்த இந்த குழந்தையின் கண்களோ செக்கச் செவேரென சிவந்த நிறத்தோட இந்த குழந்தை பிறப்பதனால இந்த குழந்தைக்கோ கோ செங்கன் சோழன் அப்படின்னு பெயரிடுறாங்க. ஆனால் குழந்தை பிறந்த சில மணி நேரங்களிலேயே தாயார் இறந்து போகவே தந்தை சுபதேவன் தன் மகனை ஒரு இளவரசனுக்குரிய அனைத்து தகுதிகளோடும் வளர்க்கிறாரு. இளவரசனாக வளர்ந்த கோச்செங்கன் சோழன் அவருடைய பருவ வயது வரும் வரை காத்திருந்த மன்னன் அவருக்கு முடிசூட்டி பின்பு சிறிது காலம் கழித்து அவரும் இறந்து போறாரு. கோச்செங்கன் சோழனோ தன்னுடைய முற்பிறவியின் ரகசியத்தை தெரிந்து கொண்டவன். சிலந்தியாக பிறந்து முற்காலத்தில் சிவபெருமானுக்கு தான் செய்த பெரும் சேவையினாலேயே இப்போ நாம் மன்னனாக ஆகியிருக்கோம் அப்படின்ற உண்மையை தெரிந்து கொண்டவன். யானைகள் தனக்கு தொல்லை கொடுத்ததுனால யானைகள் உள்ளே நுழையாத வண்ணம் எழுபதுக்கும் மேற்பட்ட சிவன் கோயில்களை இவன் அமைக்கிறான். இப்படி இவர் அமைக்கப்பட்ட கோயில்களில் பார்த்தீங்கன்னா படிகள் இறங்கும் விதமாகவும் சில கோயில்களில் படிகள்லாம் ஏறும் வண்ணமாகவும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலயங்கள்லாம் மாடக் கோயில்கள் என்ற சிறப்பு பெயரோடு அழைக்கப்படுது. ஒரு சமயம் விஸ்வாமித்திர முனிகளுக்கும் வசிஷ்ட முனிகளுக்கும் மனக்கசப்பு ஏற்படுது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட மனப்பூசல் காரணமாக விஸ்வாமித்திரரோ வசிஷ்ட முனிகளை அழிக்க ஒரு பூதத்தை அனுப்புகிறாரு. அந்த பூதம் வசிஷ்ட முனிகள் அப்படின்னு நினச்சி வசிஷ்ட முனிகளோட மகனை கொன்று அழிக்குது. இதனால் ஆத்திரம் கொண்ட வசிஷ்ட முனிகளோ விஸ்வாமித்திரரை கொன்று அழிக்கக்கூடிய நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறாரு. அப்போது ஒரு அசிரீரி ஒலிக்கவே அந்த அசிரீரியோ, வசிஷ்ட முனிகளே, உங்களுடைய பேரப்பிள்ளையை வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அவனுக்கு அனைத்து விதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்து அவனை ஒரு தலை சிறந்த தலைமகனாக வளர்த்து ஆளாக்கும் பொறுப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லவே முனிவரும் அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஆகம விதிமுறைகளை அனைத்தையும் முறையாக கற்றுக் கொடுத்து அவனை ஒரு தலை சிறந்த ஒரு மகானாக வளர்க்கிறாரு. அவனும் அவனுக்கு உரிய வயதை எட்டிய பின்பு இறந்து போன தன் தகப்பனை உயிரோடு எழுப்பும் யாகத்தை ஒன்று வளர்க்குறான். அதில் அனைத்து விதமான நல்ல பொருட்களையும் நல்ல தேவதைகளையும் துர்தேவதைகளையும் அந்த யாகத்தீயில் போட்டு அழித்து பலமாக வளர்க்கப்பட்ட அந்த யாகத்தீயிலோ இறுதியாக எட்டு திக்குகளையும் இட முன்வராரு. அப்பொழுது ஏழு திக்குகளையும் அந்த தீயிற்கு பலியான பின்பு எட்டாவது திக்கான நிருதியையும் இட முன்வரும் அந்த சமயத்தில் சிவபெருமானோ அவனுடைய யாகத்திற்கும் நிருதி திக்கை காப்பாற்றுவதற்காகவும் சிவபெருமான் அவனுடைய தந்தையை கொண்டு வந்து முன்னே நிறுத்துறாரு. தந்தையை பார்த்த மகிழ்ச்சியில் அவனும் தன்னோட யாகத்தை கைவிட்டுடுறான். இதனாலேயே இந்த ஆலய சிவபெருமானுக்கு பச்சாதாபேஸ்வரர் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. பிரம்மாவிற்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷம் விளங்கவும் இந்த சிவபெருமானே ஒரு காரணமாக இருக்கார். இவருக்கு ஏன் இந்த பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டதுன்னா, உலகத்தில் உள்ள அனைத்து சிறந்த பொருட்களிலேயும் ஒரு திணையளவு எடுத்து ஒரு பெண்ணாக உருவாக்குறாரு. உலகின் அனைத்து சிறந்த பொருட்களையும் கொண்டு உருவான இந்த பெண்ணோ மிகவும் அழகாக இருக்கும். அந்த அழகில் மயங்கிய பிரம்மாவே அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் உருவாகுது. உலகில் உள்ள அனைத்து பொருட்களையும் கொண்டு ஒரு பெண்ணாக உருவாக்கியதாக இருந்தாலும் பிரம்மாவே உருவாக்குனதுனால அந்த பெண் பிரம்மாவிற்கு மகள் முறையாகிறதுனால பெற்ற மகளையே திருமணம் செய்து கொண்ட பாவத்திற்கு ஆளாகிறாரு. பிரம்மாவோ தனக்கு ஏற்பட்ட இந்த பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிக் கொள்ள பல ஆலயங்களுக்கு சென்று வேண்டுதல்கள் வச்சு முயற்சி பண்ணுறாரு. இறுதியாக இந்த ஆலயத்திற்கு வந்து ஜம்புகேஸ்வரரை வணங்கி சிவபெருமான் வேண்டவே சிவபெருமானும் பார்வதி தாயாரும் பிரம்மாவோ ஏதோ அறியாமல் தவறு செய்து விட்டான் அப்படின்னு நினச்சி பிரம்மாவுக்கு மன்னிப்பு கொடுக்க நினைக்கிறாங்க. சிவபெருமான் பிரம்மாவிடம், அவ்வளவு பெரிய யானைக்கே நான் மோட்சம் கொடுத்தேன், உன்னுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நான் விளக்க மாட்டேனா அப்படின்னு சொன்ன சிவபெருமான் சிவபெருமானுடைய பிரம்மகத்தி தோஷத்தை விளக்கி அவருக்கு முக்தி கொடுக்கிறாரு. சிவபெருமானும் பார்வதி தாயாரும் பிரம்மதேவரை மன்னிக்க போகும் அந்த சமயத்தில் சிவபெருமான் புடவை அணிந்தும் பார்வதி தாயாரோ ஆண்மகனைப் போல வேட்டி அணிந்தும் போகிறாங்க.
பிரம்மாவுக்கு இது தெரிஞ்சு போகுது. நான் மோசமானவன் அப்படின்ற நினச்சதுனால தானே பார்வதி தாயாரும் சிவபெருமானும் மாற்று உருவ வடிவில் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அதனால் இந்த ஆலயத்தில் பிரம்மதேவர் தன் பெயரிலேயே நாற்பத்தெட்டு நாட்கள் பிரம்மோற்சவ விழாவை சிறப்பாக நடத்துகிறாரு. அதனாலேயே பங்குனி சித்திரை மாதங்களில் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நடக்கும் இந்த திருவிழாவின் இறுதி நாளான பஞ்சப்பிரகார பெருவிழா நாளின் பொழுது அம்மனுக்கு வேட்டி உடுத்தியும் சிவபெருமானுக்கு புடவை அணிவித்தும் இன்றும் வழிபாடு செய்கிறாங்க. அதுபோல் இந்த ஆலயத்தின் அம்மனுடைய சிறப்பு ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஏழாவது தலமாக விளங்கக்கூடிய ஞானபீடம் என்று அழைக்கக்கூடிய தலமாக இது விளங்குது. இந்த அம்மனும் உக்கிர கோலத்தில் தான் இருந்திருக்காங்க. அப்போது வாழ்ந்து மறைந்த கடவுளான ஆதிசங்கர பெருமான் இந்த அம்மனுடைய உக்கிரத்தை தணிக்க ஸ்ரீ சக்கரத்தை பொருத்துறாரு. மற்ற ஆலயங்களில் அம்மனுக்கு முன்னாடியே பூமியில் பதிச்சு வச்சிருப்பார். ஆனால் இந்த ஆலயம் நீர்த்தலமாக இருக்கிறதுனால பூமியில் ஸ்ரீ சக்கரத்தை பதிக்க முடியாததுனால அம்மனுடைய காதில் தாதாங்கங்களாக பொருத்துறாரு. தாதாங்கங்கள்னா இப்போ தற்போது அணியக்கூடிய கம்மல் போன்ற அமைப்பு. அப்பொழுதும் அம்மனுடைய உக்கிரம் குறையாததுனால சிவசக்கரத்தையும் இணைத்து அம்மனின் இரண்டு காதுகளிலேயும் தாதாங்கங்களாக பொருத்துறாரு. ஆனால் அப்பொழுதும் அம்மனுடைய உக்கிரம் குறைந்த பாடில்லை. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்த ஆதிசங்கரரோ அம்மனுக்கு முன்னாடி விநாயகப் பெருமானையும் அம்மன் சன்னதிக்கு பின்னாடி முருகப்பெருமானையும் பொருத்துறாரு. இதனால் பிள்ளைகளை கண்ட மகிழ்ச்சியில் அம்மனுடைய உக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிய ஆரம்பிக்குது. நாம் மற்ற ஆலயங்களில் உள்ள அம்மனை முகம், கை, கால் அப்படின்னு பாதம் வரைக்கும் உற்று பார்த்து வணங்கணும். ஆனால் நாம் இந்த அம்மனை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய இரண்டு காதுகளிலும் பொருந்தியுள்ள தாதாங்கங்களை உற்று பார்த்து வணங்கினாலே நம்மை பீடித்துள்ள தீய வினைகள் விலகும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இந்த அம்மனையும் விநாயகப் பெருமானையும் சேர்த்து பதினாறு முறை தொடர்ந்து வலம் வரும் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்வதன் மூலம் நமக்கு ஏற்பட்டுள்ள தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எளிதாக விளங்கும் அப்படின்றது இந்த ஆலயத்தில் இந்த அம்மனை வழிபாடும் ஐதீக முறைகளில் ஒன்றாக இருக்கு. அதுபோல இந்த ஆலயத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு அருகே இருக்கும் சின்ன ஓட்டையின் மூலம் ஒரு தண்ணீர் வெளியே வரும் அப்படின்ற அதிசயமும் சொல்கிறாங்க.
இந்த தண்ணீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் மழைக்காலத்தில் நந்தி பகவான் வரை வருவதாகவும், இந்த தண்ணீரை நாம் பிரசாதமாக உட்கொள்ளும் பொழுது நம்ம உடம்புல ஏற்கனவே இருந்த நோய்கள்லாம் விலகும். இந்த சிவலிங்கத்தின் அடியில் இருக்கும் நீர்ச்சுனை இந்த ஆலயத்தின் ஆகச்சிறந்த சக்தியாகவும் இருக்குது. நாம் பொதுவாக ஒரு வீடு கட்ட நிலம் வாங்கும் பொழுதோ அல்லது விவசாயத்திற்காக நிலம் வாங்கும் அந்த சமயத்தில் இந்த சிவபெருமானை வணங்கி இந்த ஆலயத்தில் வழங்கப்படும் திருநீரை எடுத்து வந்து நிலத்தில் சனி மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையில் தெளித்தா என்றுமே வற்றாத ஜீவநதியாக நம்ம வீட்டிற்கு தேவையான போர் போடும் பொழுது தண்ணீர் ஊற்றெடுத்து கொண்டே இருக்கும், எப்பொழுதுமே வற்றாமல் இருக்கும். அதுபோல் நீங்கள் நிலத்தில் தெளிக்கும் போது கூட அந்த போர்லேருந்து வரக்கூடிய தண்ணீர் எப்பொழுதும் வற்றாமலே இருக்கும் அப்படின்றது இந்த ஆலயத்தோட மகிமை. இந்த சுயம்பு பகவான இந்திரன், பிரம்மா, சந்திரன், ராமன் என பல்வேறு விண்ணவர்களும் இவர்களை வழிபாடு செய்திருக்காங்க. அதனால் இரத்தம் சம்பந்தப்பட்ட இரத்த அழுத்தம், இரத்த நாளங்கள் சம்பந்தமான நோய்களை உடையவர்கள் இந்த சுயம்பு பகவானை தொடர்ந்து தொழுது வர அவர்களுடைய நோய்களும் விலகும். இந்த ஆலயத்தில் சரஸ்வதி தேவி வீணை இல்லாமல் நின்ற கோலத்தில் காட்சி கொடுப்பது இந்த ஆலயத்தில் மட்டுமே காணக்கூடிய தனி சிறப்பு. அதுபோல் ஞானங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞான பீடமாக விளங்கக்கூடிய இந்த தலத்தில் குழந்தைகளுக்கு கல்வி, நாட்டியம், இசை போன்ற ஞானங்களை தெளிவுற கற்றுத் தேர்வதற்கு இந்த ஆலயத்தில் உள்ள அம்மனின் சன்னதிற்கு முன்னே அபிராமி அந்தாதியின் தொடக்கமான ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை என்ற பாடலை இந்த ஆலயத்தில் பாடிவர குழந்தைகளுக்கான ஞானம் சிறந்து விளங்கும். அனைத்து ஆலயங்களிலும் நாம் பார்க்கக்கூடிய பள்ளியறை பூஜை இந்த ஆலயத்தில் கிடையாது. சந்திர பகவானோ தனக்கு பிடித்த ரோகிணியுடனும் கார்த்திகையுடனும் இங்கு காட்சி கொடுக்கிறாரு. சனி பகவானோ ஜேஷ்டாதேவியுடன் அமர்ந்து காட்சி கொடுக்கும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த தலத்தில் தண்ணீர் பஞ்சம் ஏற்படக்கூடிய சமயத்தில் நீர்த்தலமாக விளங்கக்கூடிய இந்த தலத்தில் தண்ணீருக்கான சிறப்பு பூஜைகள் நடக்கும். சனி தோஷம் நீங்குவதற்கு இந்த ஆலயத்தில் சனி பகவானோ தன் தாயின் மடியில் குழந்தை வடிவில் அமர்ந்து காட்சி கொடுக்கும் இந்த பகவானை வணங்கி சனி தோஷம் நீங்க பெறலாம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த சுயம்பு ஜம்புலிங்கேஸ்வரரை நாம் நேரில் பார்ப்பதற்கு வாசல் வழி கிடையாது.
ஜம்புலிங்கேஸ்வரருக்கு முன்னே அமைக்கப்பட்டிருக்கும் கல்லாலான ஜன்னலில் ஒன்பது துளைகள் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த துளைகளின் வழியாகத்தான் நாம் இந்த பகவானின் தரிசனத்தை காண முடியும். அதுவும் இல்லாமல் நம்முடைய மனித பிறவியின் இந்த பகவானை பார்ப்பதற்கு கொடுப்பினை இருந்தால் மட்டுமே பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் எப்படியாவது இந்த பகவானின் தரிசனத்தை கண்டு நாமும் பல்வேறு விதமான நல்ல பலன்களை பெறுவோம். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நம்மளுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. புதியதாக நம்ம பதிவை பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.